ராஜராஜ சோழன் தான். அக்பர் தி கிரேட் என்பார்கள். எத்தனையோ பேரரசர்களை இந்தியாவில் சொல்வார்கள். ஆனால் அவர்கள் இந்திய மண்ணை விட்டு வேறு எந்த அந்நிய மண்ணையும் ஆட்சி ஆண்டதாக வரலாறு இல்லை. அந்த ஒற்றை பெருமைக்கு சொந்தக்காரன் இந்த ராஜராஜ சோழன். இந்த ராஜராஜ சோழனுடைய குலம் நம் கள்ளர் குலம் என்பதுதான் நம் அனைவருக்கும் பெருமையான விஷயம். சமீபத்திலே கண்டறியப்பட்ட தருமபுரி கல்வெட்டிலேதான் ராஜராஜன் கள்ளச்சோழன் என்று ஒரு ஆதாரம் கிடைத்தது. அந்த ஆதாரத்தின் அடிப்படையிலே தான் அவர் கள்ளர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்ற அடிப்படையிலே அனைத்து ஆய்வாளர்களையும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அத்தகைய பெருமைமிக்க ராஜராஜனுடைய மகன் ராஜேந்திர சோழன் இந்த பகுதி முழுவதையும் கட்டி ஆண்டான். தன்னுடைய புதல்வர்களை எல்லாம் இங்கு ஆளுநராக நியமித்து இப்பகுதியில் ஆட்சி செய்யும் பொழுதுதான் இந்த கொடிமங்கலத்திலே அவனுடைய நிர்வாகத்தின் அடிப்படையிலே கொடிமங்கலம் என்று இந்த ஊருக்கு பெயரிட்டான். அதன் பின்பு இந்த கொடிமங்கலத்திலேதான் கள்ளழகர் இந்த வைகை ஆற்றிலே இழந்து வரும்பொழுது கொடி ஏறியதாக ஒரு வரலாற்று குறிப்பு இன்றும் காணப்படுகிறது. அத்தகைய பெருமை மிக்க இந்த கொடிமங்கலத்திலே இன்று நாம் ராஜராஜ சோழனுடைய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உறவுகளே, நாம் எல்லோரும் தமிழர்களாக இருக்கிறோம். அதேவேளை இந்த தமிழினத்துக்குரிய மூத்த குடிகளாக இருக்கக்கூடிய நம் கள்ளர் சமூகத்தினுடைய வரலாறுகளையும் தியாகங்களையும் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். இவ்வளவு காலம் நம்முடைய சமூகத்தினுடைய பெருமைகளை நாமே மறந்துவிட்டோம். எதிர்காலத்தில் அதையெல்லாம் மக்களுக்கு கொண்டு சேர்த்து எல்லா மக்களையும் பாதுகாத்து அந்நியர்களுக்கு நம்மை அடிமைப்படுத்த வரும்பொழுது அவர்களை எதிர்த்து நின்று நெஞ்சுரத்தோடு போராடிய ஒரு பெருமைமிக்க இனமாக இந்த கள்ளர் சமூகம் வாழ்ந்திருக்கிறது. வீரத்தோடும் தீரத்தோடும் நாம் நம் பல்வேறு தியாகங்களை செய்து இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் வாழ்ந்த சமூகம் என்பதுதான் நம் முன்னோர் நமக்கு விட்டு சென்ற பெருமை. அத்தகைய பெருமையை காத்து நின்று அவர்கள் காட்டிய வழியில் நம்முடைய பயணம் தொடரும். அத்தகைய வழியிலேதான் காஞ்சிபுரத்திலிருந்து கள்ளர்கள் பாண்டி மன்னருக்கு குடிபெயர்ந்ததற்கு அடையாளமாக இன்றைய தினம் நாம் காஞ்சிவனம் சாமியினுடைய திருவுருவ படத்தை இந்த விழாவிலே வெளியிட்டிருக்கிறோம். இந்த காஞ்சிவனம் சாமியினுடைய பெருமை என்பது அளப்பரியது. வருங்காலத்திலே இன்னும் ஒரு சில மாதங்களிலே இந்த காஞ்சிவனம் சாமியினுடைய நாட்காட்டி அச்சிடப்பட்டு ஏறத்தாழ ஐம்பதாயிரம் குடும்பங்களுக்கு, ஐம்பதாயிரம் இல்லங்களுக்கு இது கொண்டு போய் சேர்க்க இருக்கிறோம். எல்லா பகுதிகளுக்கும் நாமே சென்று நம்முடைய உறவுகளுடைய இல்லங்களிலே இந்த காஞ்சிவனம் சாமி உள் நுழைந்து அவர்களுக்கு அருள் பாலிக்க இருக்கிறார். அத்தகைய காஞ்சிவனத்தினுடைய பெருமையை நாம் அனைவரும் கட்டி காக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொருடைய மறைக்கப்பட்ட தலைவர்களுடைய நம் குல முன்னோர்களுடைய வரலாறுகளை வெளிக்கொணர்ந்து அவர்களை நம் மக்களுடைய நிலைநிறுத்தற்கான பணியைத்தான் கள்ளர் பண்பாட்டு மையம் செய்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து செய்யும். அதற்கு உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.